ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் லேயர் முந்திரி சால்ட் பிஸ்கட் தான் செய்ய போகிறேன். இந்த பிஸ்கட்டை டீயோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். லேயர் முந்திரி சால்ட் பிஸ்கட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் ஓமம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஓமத்தை கையில் போட்டு ரெண்டு கையும் சேர்ந்தாப்புல நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாலே அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அடுத்து இதோட ஒரு நூல் ஆப்ப சோடா, தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இதோட சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லேசான சூட்டில் இருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கை வச்சு பிசைஞ்சு விட முடியாது, உங்களுக்கு கை சுட்டுரும். அவ்வளோதான், எண்ணெய் சேர்த்துட்டு மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறேன். மாவு இந்த மாதிரி பிடிச்சா புடிப்படணும், உதிர்த்தா உதிர்ந்து வரணும். இதுதான் கரெக்டான பதம். அடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த லேயர் வந்து கிடைக்கும். இப்போ 10 நிமிஷத்துக்கு மூடி ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் அரை குழிக்கரண்டி மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து மாவு நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு மாவு சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா பூ போல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லேயர் வரும். அதே மாதிரி சீக்கிரம் வெந்து வரும். அடுத்து இதை குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், மொத்தமாக இருந்த மாவை 7 பாலாக தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு பாலை எடுத்துகிட்டு கல்லை சுத்தப்படுத்திட்டு கல்லில் கொஞ்சம் வரமாவை தொளிச்சு விட்டுட்டு கல் மேலே வச்சு நல்லா உருட்டி விட்டுக்கலாம். நம்ம சப்பாத்தி எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி லேசான லேயராக ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்தளவுக்கு கொஞ்சம் லேசான லேயராக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய்க்குள்ளே சீக்கிரமாக வெந்து வரும். நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு 4 லேயர் 5 லேயர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ ரெடி பண்ண லேயர் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைதா மாவு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் வரமாவும் தூவி விட்டுட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மொத்தமாக நம்ம 5 லேயர் 4 லேயர் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நான் ஒரு 4 லேயர் பக்கம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு லேயர் மேலேயும் இந்த மாதிரி நீங்கள் மைதா மாவு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி கொஞ்சம் போல் வரமாவையும் தொளிச்ச மாதிரி விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லேயர் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது அந்த லேயர் வந்து தனித்தனியாக நல்லா பிரிஞ்சு வரும்.
4 லேயர் மொத்தமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா உருட்டி விட்டுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி சின்ன சைஸில் ஒரு மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. வாட்டர் can இல்லை நெய் டப்பா அதுக்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சைஸில் ஒரு மூடி ஒன்று எடுத்துக்கிட்டு முந்திரி ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மூடியோட கால்வாசி இப்படி வச்சு கட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த முந்திரி ஷேப் வந்துடும். நான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் மொத்த மாவுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் ரெடியாக இருக்குது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்படி சைடில் வச்சு தான் எப்போவுமே போடுவேன், இல்லைனா கையில் எண்ணெய் தெரிச்சிரும். நம்ம அடுத்தடுத்து பிஸ்கட் போட்டுட்ருக்கும்போதே முன்னாடி போட்ட பிஸ்கட் எல்லாம் அப்படியே மேலே மிதந்துட்டு வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. நல்லா எண்ணெயோட சலசலப்பில் அடங்கிட்டு இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், லேயர் லேயராக நமக்கு முந்திரி சால்ட்டி பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். மொத்த பிஸ்கட்டுமே நான் சுட்டுட்டு வந்துட்டேன். நான் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு லேயராக இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் லேயர்டு முந்திரி சால்ட்டு பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக ஸ்வீட் பிஸ்கட் கிடையாது, சால்ட்டியாக இருக்கும். டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.